வணக்கம். Dinamani.comஇன் செய்திகள் சில வரிகளில். குடியரசுத் தலைவர் மாளிகையில் கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற விருந்தில் கலந்து கொண்ட மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahulganthi குடியரசுத் தலைவரை அவமதித்ததாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. குடியரசு நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அளித்த விருந்தில் ஐரோப்பிய யூனியன் தலைவர்கள், குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் நரேந்திர modi, மத்திய அமைச்சர்கள், மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விருந்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் அஸ்ஸாம் மாநிலத்தின் பாரம்பரிய கமோசா துண்டு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அந்த துண்டை அனைவரும் கழுத்தில் அணிந்திருந்த நிலையில் rahulganthi அந்த துண்டை அணிய மறுத்ததாகவும் குடியரசுத் தலைவர் 2 முறை வலியுறுத்தியும் ராகுல் அதனை அணியவில்லை எனவும் பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இதற்கு பதிலளித்த மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் கமோசா அணிந்திருந்தார் எனவும் சாப்பிடும் போதுதான் அதை மடித்து வைத்தார் எனவும் வரவிருக்கும் தேர்தல்களுக்காகத்தான் பாஜக இதை செய்கிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்த பேச்சு வெற்றிகரமாக நிறைவடைந்த நிலையில் ஜனவரி 26 கையெழுத்தானதாக பிரதமர் நரேந்திர modi இன்று அறிவித்துள்ளார். அனைத்து ஒப்பந்தங்களின் தாய் என குறிப்பிடப்படும் இந்த ஒப்பந்தம் இரு தரப்புக்கும் பெரிய வாய்ப்புகளை உருவாக்கும் எனவும் இந்திய உற்பத்தி துறைக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை வழங்கும் எனவும் பிரதமர் நரேந்திர modi கூறியுள்ளார். 18 ஆண்டுகால பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு கையெழுத்தான நிலையில் அடுத்த ஆண்டு அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் ஜவுளி, காலணி உள்ளிட்ட சுமார் 90% பொருட்களுக்கு வரி விலக்கு அல்லது வரி குறைப்புக்கு வழிவகுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் மகளிர் விடியல் பயண திட்டத்தின் ஒரு பகுதியாக பெண் ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை கொண்ட பிங்க் பேருந்து சேவையை முதல்வர் mkstalin இன்று தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் சென்னையில் ஜனவரி 27, 28 தேதிகளில் நடைபெறும் உலக மகளிர் உச்சி மாநாட்டை முதல்வர் mkstalin தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசின் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் சார்பில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் உலக மகளிர் உச்சி மாநாடு நடைபெற்று வருகிறது. ஜனவரி 28 நடைபெற உள்ள நிறைவு விழாவுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமை வகிக்கும் நிலையில் பெண்கள் திறன் மேம்பாடு மற்றும் முறையான வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு ஆதரவளிக்கும் மாநில அளவிலான பிரச்சாரம் தொடங்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜனவரி 27, 28 ஆகிய தேதிகளில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் இந்த நாட்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் அதிகபட்ச வெப்பநிலை 30 முதல் 31 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தவெகவுடன் கூட்டணி வைக்க அமமுக பொதுச் செயலாளர் ttv Dinakaran விரும்பியதாக தவெக ஒருங்கிணைப்பாளர் sengottayan கூறியுள்ளார். அதிமுக கூட்டணியில் அமமுக இணைந்தது குறித்து பேசிய sengottayan, ttv Dinakaran தவெகவுடன் கூட்டணிக்கு விரும்பினார், சூழ்நிலை காரணமாக NDA கூட்டணியில் இணைந்துள்ளார், எங்கு சென்றாலும் வாழ்க என கூறியுள்ளார். தவெக எந்த கட்சியுடன் கூட்டணி பேசினாலும் உடனே தில்லியிலிருந்து வந்துவிடுகிறார்கள் எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்து பேசிய ttv Dinakaran, தனக்கு தில்லியிலிருந்து எந்தவித அழுத்தமும் தரப்படவில்லை எனவும் தவெகவுடன் அமமுக கூட்டணி வைக்க வேண்டும் என sengottayan விரும்பியதாகவும் தெரிவித்துள்ளார். T20 உலகக்கோப்பையை வென்ற 2021ஆம் ஆண்டு ஆஸ்திரேலிய அணியில் இருந்த வேகப்பந்து வீச்சாளர் கேன் ரிச்சர்ட்சன் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். 25 ஒருநாள் போட்டிகளிலும் 36 T20 போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணிக்காக இவர் விளையாடியுள்ளார். ஒருநாள் போட்டிகளில் 39, T20 போட்டிகளில் 49 விக்கெட்டுகளையும் எடுத்துள்ளார். இந்த நிலையில் ICC T20 அணிக்கான ஸ்காட்லாந்து அணி அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகி வரும் காந்தி டாக்ஸ் திரைப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. இயக்குனர் கிஷோர் பாண்டுரங் பெலேக்கர் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்தில் அரவிந்த் சாமி, அதித்தி ராவ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். வசனங்களே இல்லாமல் உருவாகியுள்ள இந்த திரைப்படத்திற்கு AR Rahman இசையமைத்துள்ள நிலையில் படம் ஜனவரி 30 வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. Dinamani.comஇன் செய்திகள் சில வரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.